அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் எலுமிச்சை அவல் உப்மா செய்யலாங்க. கிருஷ்ணருக்கு பிடித்தமான அவல் உப்மா. எலுமிச்சை அவல் உப்மா செய்யறதுக்கு கால் கிலோ அளவு கெட்டி அவல் எடுத்துகிட்டு இருக்கேங்க. இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கெட்டி அவல்னு கேட்டிங்கன்னா கடைங்களில் கிடைக்கும். கெட்டி அவல் தான் உப்புமாக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை தண்ணி விட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. இதில் மாவு போல் வரும். இந்த தண்ணி தெளிவாக ஆற வரைக்கும் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடணுங்க. இந்த தண்ணி இருத்துட்டு இப்போ புதுசாக தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இது போல் தண்ணி க்ளீனாக வர்ற வரைக்கும் இதை ரெண்டு மூணு தடவை அலசிடணுங்க. இப்போ இந்த தண்ணியும் நம்ம கீழே இழுத்துடலாம். தண்ணியெல்லாம் வடிச்சாச்சுங்க. இப்போ புதுசாக நான் ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கால் டம்ளர் அளவு தண்ணியில் இதை நல்லா அமுத்தி வச்சிடணும். இப்படி நம்ம அமுத்தி வைக்கும்போது எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கணுங்க. இந்த அவல் வந்து ஊறணும். இது போல் வச்சிடணுங்க. கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அவல் வந்து ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊறட்டுங்க. ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க. நல்லா அவல் ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக ஊறிடுச்சுங்க. நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்து பெசரி வைக்கணும். இப்போ இதில் உப்புமா செஞ்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, முந்திரி. கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் உப்புமா செய்து சாமிக்கு வைக்கலாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதில் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது கிருஷ்ண ஜெயந்தி பிரசாதன்றதுனால நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்கலை. கருவேப்பிலை, இப்போ ஊற வச்சுருக்கிற அவல் சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு பழம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை பிழிஞ்சிக்கலாம். மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. கிருஷ்ணருக்கு பிடித்தமான இந்த அவல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தியை என்ஜாய் செய்யுங்க. டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். சூப்பரான எலுமிச்சை அவல் உப்மா தயாராகிடுச்சிங்க. உங்கள் வீட்டில் செய்து என்ஜாய் செய்யுங்க. வாழ்க வளமுடன். நம்ம சேனலில் அவலில் aval laddu பண்ணியிருக்கோம், அப்புறம் இனிப்பு அவல் பண்ணியிருக்கோம். கிருஷ்ணருக்கு பிடித்தமான அதிரசம், முறுக்கு, சீடையெல்லாம் செய்திருக்கோங்க. எல்லா லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். செய்து இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியை ஹாப்பியாக கொண்டாடுங்க.
I know gold is not in her. She's a diamond.